Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஒரு புகார் பார்த்தீங்கன்னாக்கா lal salaam மீது, அந்த படத்தின் மீது வந்து ஒரு புகார் வந்து தெரிவிக்கிறாங்க. அதாவது சட்டத்துறை ஆணையரிடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புகார் வந்து ஒரு சமூக ஆர்வலர் இன்னைக்கு வந்து கொடுத்திருக்காரு. அதுல என்ன அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா lal salaam படத்தை வந்து தடை விதிக்க கோரி அவர் வந்து ஒரு புகார் மனு வந்து கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது lal salaam படத்துக்கு ஏன் இப்ப வந்து தடை விதிக்க கோரி அவர் இந்த மாதிரிலாம் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா, இந்த படத்துல நடிச்ச தன்யா பாலகிருஷ்ணன் அந்த ஆக்ட்ரஸ் வந்து தமிழர்கள் வந்து ரொம்பவே வந்து கொச்சப்படுத்துற விதமாக பேசிட்டாங்க. அதனால அவங்களுடைய இந்த செயலால இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சுன்னா தமிழ்நாடு முழுக்க ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அதனால இந்த படத்தை வந்து தடை விதிக்க கோரி அவர் வந்து ஒரு புகார் மனு வந்து கொடுத்திருக்காரு. இதுல ஹைலைட்டான விஷயமே அவர் சொன்ன அந்த காரணம் தான். ஏன் அந்த காரணத்தை நம்ம இப்ப இங்க சுட்டி காட்டுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்யா பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து கண்டிப்பா அவங்க வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. தமிழர்களுக்கு அகெயின்ஸ்டா பேசுற மாதிரி சில விஷயங்கள் பேசியிருந்தாங்க. கன்னடிஸ், அதாவது கன்னடிகாசுன்னு சொல்லுவாங்க, கன்னடர்களுக்கு ஆதரவாக ஒரு குரல் கொடுத்திருந்தாங்க காவிரி இஷ்யூல. ஆனா எப்ப சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சோ அந்த ராஜாராணி படம் வந்து தெரியுங்களா, நயன்தாரா படம். ஸோ அந்த படம் வந்து ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள இந்த சம்பவம்லாம் நடக்குது. Two thousand fourteen two thousand ஃபிஃப்டீன்குள்ளேயே நடக்குது இந்த விஷயம்லாம். கிட்டத்தட்ட அந்த விஷயம் நடந்து அந்த சம்பவம் நடந்து பத்து வருஷம் ஆக போகுது. இதுக்கு இடைப்பட்ட கேப்ல ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அந்த கொரோனா முடிஞ்சு எல்லாம் அந்த ரிலீஃப் ஆகி வந்த டைம்ல கார்பன் சொல்லிட்டு ஒரு படமே அவங்க தமிழ்ல நடிச்சு அந்த படமே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆனா இப்போ வந்து நின்னுட்டு இந்த சமூக போராளிகள்லாம் வந்து அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதனால இப்போ அவங்களோட படத்தை வந்து நீங்க தடை செய்யணும், அவங்க படத்துல வந்து யாருமே வந்து பார்க்கக்கூடாது தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றது ஏற்புடையது அல்ல. ஏன்னா நடுவில் அவங்க ஒரு படமே நடிச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படம் வரும்போதெல்லாம் இவங்கெல்லாம் எங்க போயிருந்தாங்கன்னு தெரியல சீரியஸா. அப்பெல்லாம் வாயை மூடிக்கிட்டு மௌனமா இருந்துட்டு இப்ப வந்து அந்த படத்துக்கு குரல் கொடுக்குறாங்க. அவங்க நடிச்ச முதல் படத்துக்கு எந்த விதமான ஒரு கண்டனமோ எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் இல்லை. ஆனா ரெண்டாவது ஒரு படம் வருது, இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு சைடு கேரக்டர் தான் நடிக்கிறாங்க இந்த படத்துல. அந்த படத்துல அவங்க மெயின் கேரக்டர்லயும் நடிச்சாங்க. அப்பெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து குலைக்கிறாங்கன்னா இது ரஜினி சாரோட படம், இந்த படத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாக்கா நாளைக்கு ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, கொஞ்சம் டப்பு பார்க்கலாம் இல்லையா? அதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் நடக்குது. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.